எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். தங்கத்தை ரெட்டிப்பாக்கும் பரிகாரம், தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு பூ கிடைத்தால் போதும், மிக மிக சக்தி வாய்ந்தது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் இருக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது தங்கம் விற்கிற விலைக்கு நீங்கள்லாம் நான் போட்டிருக்கிறத பார்த்து என்னம்மா தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்க முடியுமான்னு நினைக்கலாம். ஆனால் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் சொல்கிறாங்க, ஒரு டி நியூஸில் சொல்கிறாங்க பதினஞ்சாயிரம் கிலோ தங்கம் விற்றுருக்குதுன்னு. இன்னொரு சேனலில் சொல்கிறாங்க இருபத்தஞ்சாயிரம் கிலோ தங்கம் விற்றுருக்குது அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் காயின்ஸ் வாங்கினாங்க, மற்றவங்க எல்லாருமே நகைகள் தான் வாங்கினாங்க அப்படின்றாங்க. அப்போது இருக்கிறத பார்த்தா நம்ம தங்கம் வாங்கியே ஆகணும், தங்கம் விலை ஏறிக்கிட்டே போகுது. அப்போ நம்ம தங்கம் சேர்த்து வச்சுருந்தா கூட நமக்கு வந்து தங் நம்மளுக்கு சொத்து இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தமாகும். இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது பவுன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இருபத்தஞ்சி லட்ச ரூபா மதிப்புள்ள ஐம்பது பவுன் அது. இப்போ ஏன்னா ஐம்பதாயிரம் அப்படி ஈஸியாக கணக்கு போட்டுடலாம். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய கல்யாணத்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் தான் பவுனு. அதுக்கு முன்னாடி இன்னும் வயசானவங்களாம் கேட்க போனீங்கன்னா என் கல்யாணத்தப்போ நூறுரூவா விற்றுது, முந்நூறுரூவா விற்றுது, இரநூறுவா விற்றுதுன்னெலாம் சொல்கிறாங்க. அந்த காலையெல்லாம் மலையேறி போச்சு. தங்கம் இப்போது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய். செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து வாங்கணும் நைன் ஒன் சிக்ஸாக இருந்தால். அந்த மாதிரி இருக்கும் பொழுது தங்கம் வாங்கணுன்னு தான் எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும். மண் வாங்க முடியாதவங்க இப்போ நம்ம வந்து ஒரு பவுன் ரெண்டு பவுனுன்னா டக்குன்னு நம்ம வாங்கிடுவோம். ஆனால் வந்து மண் வாங்கணுன்னா ம பொண்ணுலேயும் மண்ணுலேயும் போடுன்னு நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ மண் வாங்கணுன்னா எப்படியும் ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம் அந்த மாதிரி ஒரு கோடி லெவலுக்கு போயிட்டுருக்குது. இப்போ நம்மளால் முடிஞ்சது என்னது? தங்கம். தங்கத்தையாவது வாங்கி சேமித்து வையுங்க. ஏன்னா நம்மளுடைய பிள்ளைகள் நேரத்தில் காலேஜுக்கு போகிறாங்க, இல்லை ஒரு படிப்புக்காக செலவாகுது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா ஏதாவது ஒரு இடம் வாங்கவே கூட இந்த தங்கம் இருந்தால் நம்மளுக்கு பயன்படும். ரெண்டாவது பெண் பிள்ளைகள் வச்சுக்கிறவங்க இப்போலேருந்தே ஆரம்பிங்க, அரை கிராம் கூட வாங்கிட்டு வந்து சேர்த்து வைங்க. இப்போ நான் ஒரு மண் சட்டி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கண்ணாடி பவுல் இந்த அளவு இருந்தால் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுலு, பீங்கான் பவுலு, கண்ணாடி கண்ணாடி இல்லை பீங்கானால எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப நல்லது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டி ரொம்ப நல்லது. ஐம்பூ ஐம்பூதங்களும் அடங்கியது இது. அதனால் இந்த மண் சட்டிக்குள்ளே நான் என்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். இது என்ன மஞ்சள் அப்படி பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் என்ன என்னன்னு பார்த்து ஏன் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தை ஈர்க்கும் இடத்தில் இந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு முதல் இடம். முதல் இடம்ன்றதில்ல, ஒரு இடம், ஓகேங்களா. அடுத்தது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை கூட நீங்கள் தங்கம் வைக்கிற இடத்துல கூட இந்த த அந்த பச்சை கற்பூரத்தை போடுங்க. இப்போது அடுத்தது பச்சை கற்பூரத்தை போடும் பொழுதே ஓம் ஸ்வர்ண மகாலட்சுமியே போற்றி, ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவா போற்றி, ஸ்வர்ண மகாலட்சுமியே போற்றி. இது எப்போ செய்யலாம்? இன்றைக்கி செய்யுங்க. சனிக்கிழமை இன்றைக்கி எப்பவுமே சனிக்கிழமை அன்றைக்கி போய் தங்கம் வாங்கி பாருங்கள், தங்கம் ரெட்டிப்பாகும், சேரும், உங்ககிட்ட தங்கம் சேரும். அதை விட இன்னொரு ஒரு இது சொல்கிறேன், தங்க அதை விட இது எங்கே வைக்கணும். அடுத்தது இப்போ நான் நான் வீடியோவில் காட்டுறது என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ. தாமரை பூ இப்போ எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தாமரை பூ நம்ம மார்க்கெட்டில் பூ வாங்குற இடத்துலையே நம்ம சொல்லி வச்சா கூட அவங்க மலரை வர வச்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த தாமரை பூவை பயன்படுத்தி தான் நான் இந்த தங்க ஈர்ப்பு, தங்கத்தை ஈர்த்து கொண்டு வர்றதுக்கு ஒரு அருமையான பரிகாரம். இதை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பயபக்தியோட மங்களகரமாக மனசு நிறைவாக வச்சுக்கிட்டு எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நம்மக்கிட்ட ஒரு ஒரே ஒரு மூக்குத்தி தானே இருக்குது, ஒரே ஒரு கம்மல் தானே இருக்குது அப்படிலாம் கூட மனசை ஒடிஞ்சு போயிடக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது இந்த உலகத்தில் நம்மளால் முடிஞ்ச விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தங்கம் விற்கிற விலைக்கு நம்ம தங்கம் வாங்கியே ஆகணும். என்னால் முடியலமா, நான் வாங்கலாமா அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. வாங்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தங்கத்தை வாங்குகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். போகிற போக பொறுத்தா அதிகமான விலை ஏறும் போல இருக்குது, என்னன்னு தெரியல. இருந்தாலும் நீங்கள் இப்போ இருக்கிற தங்கத்தை நம்ம வீட்டில் உங்ககிட்ட என்ன தங்கம் இருக்குதோ அந்த தங்கத்தை வச்சு இப்போ நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இந்த தாமரை பூவை நான் அந்த மண் சட்டியில் வச்சிடுறேன். நீங்கள் தாமரை பூ, உங்களுக்கு மல்லிகைப்பூ இருந்தால் கூட செய்யுங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கிட்ட தாமரை கிடைக்கல அப்படின்னா மல்லிகைப்பூ. அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள். திருப்பியும் அந்த தாமரை பூ மேலேயே நான் மஞ்சளை போடுறேன். தாமரை எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம். த தாமரையில் தான் வீட்டு இருப்பாள் இல்லைங்களா? சரஸ்வதி தேவியாக இருந்தாலும் மகாலட்சுமியாக இருந்தாலும் தாமரையில் வீட்டு இருப்பாங்க. அடுத்தது குங்குமம். இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நேர்மறையான அந்த மிக சக்தி வாய்ந்த அந்த இடத்துல வந்து ஒரு தங்கத்துக்குரிய அபிவிருத்தியை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நான் பண்ணுறது எல்லாமே நீங்கள் மங்களகரமாக இப்போ என்னோடய வலையிலேயே நான் கழட்டி வச்சு காமிக்கிறேன். இதை நீங்கள் ஒரு இரவு தங்கமாக இருக்கணும், ஆனால் அது கவரிங்காக இருக்கக்கூடாது. தங்கத்தில் தான் நீங்கள் இதை செய்யணும். தங்கத்தை நீங்கள் நினைக்கலாம் வளையல் அம்மா வளையல் வைக்கிறாங்களே நம்மக்கிட்ட வளையல் இல்லையேன்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற ஒரு கம்மலாக இருந்தால் கூட சரிதான். கம்மலை கழட்டி ரெண்டு கம்மலையும் கழட்டி ஒரு நைட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, இப்போ நான் அப்படியே கைட்டி வச்சுட்டேன் வீடியோக்காக, வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வைங்க. ஏன்னா போட்டிருந்த ப்ர வளையலாம் தான் நான் இப்போ தான் சமீபத்தில் கையை கழுவுனேன், அதனால் நான் அப்படியே கைட்டி வச்சுட்டேன். இப்போ அந்த தங்க வளையலுக்கு மேலே என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். மகாலட்சுமியே நமக மகாலட்சுமி, அது மேலேயும் பச்சை கற்பூரத்தை போட்டுக்கணும். இப்போது இதை செய்யும் பொழுதே உங்களால் நூற்றி எட்டு தரம் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவா போற்றி அப்படின்னு சொல்லுங்க. பெருமாளே பெருமாளே போற்றின்னு சொல்லுங்கள். மகாலட்சுமி தாயாவே போற்றி. என்ன உங்களால் முடியுமோ, இல்லை மகாலட்சுமி ஸ்தோத்திரம் தெரியும்னா அதை கூட சொல்லிக்கிட்டே இதை செய்யுங்க. இரவு நேரத்தில் செய்யுங்க. இரவு நேரத்தில் கூட இதை செய்யலாம். இன்றைக்கி சனிக்கிழமையில் செய்யலாம், வெள்ளிக்கிழமையில் செய்யலாம். இது வந்து அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர். இந்த பன்னீரை அது மேலே நம்ம ஊற்றிடுவோம். இப்போது நம்ம எப்படி வந்து கோவிலில் அபிஷேகம் பண்ணும்போது நம்ம தங்க நகைகளை கேட்டு சாமி மேலே சாத்தி நம்மக்கிட்ட கொடுக்குறாங்களோ அது அந்த தங்கம் பார்த்திங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு ஒன்றுக்கு ஒன்று சேர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது தங்கத்தை. இதுக்கு மேலே நீங்கள் மல்லிகைப்பூ இருந்தால் கூட அது மேலே வைங்க. தாமரைப்பூ மேலே மல்லிகைப்பூவும் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தாமரை பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கு மேலே பன்னீர் பூவுன்னு கிடைக்கும், அதுவும் நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அந்த பூவும் வைக்கலாம். நான் எனக்கு தாமரைப்பூ கிடச்சிது, என் பிள்ளைங்களுக்கு இதை நான் செஞ்சு காட்டணும்னு நினச்சேன். இதை நீங்கள் வந்து ஒரு ஒரே ஒரு மோதிரம் இருந்தால் வைங்க. இல்லை உங்ககிட்ட நிறைய நகை இருக்கா, ஏதாவது ஒரு தங்க நகை எடுத்து இந்த மாதிரி தாமரைப்பூ உள்ளே வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி நான் சொன்ன விஷயத்தெல்லாம் போட்டு ஒரு நைட்டு இதை மூடி வச்சுருந்தாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேருவதை யாராலும் தடுக்க முடியாதுங்க, நிச்சயமாக சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு சில கோவிலுங்களுக்கு நீங்கள் போகும்பொழுது அபிஷேகத்தில் போய் கலந்துக்கோங்க. அதனால தான் அபிஷேகம் பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. அந்த நேரத்தில் நம்ம கையில் இருக்கிற தங்கத்தை கொடுத்து அபிஷேகத்தில் வச்சு அவங்க மேலே சுவாமி மேலே வச்சு தண்ணி ஊற்றி பன்னீர் தண்ணி ஊற்றி தான் கொடுப்பாங்க. அவ்வளோ அருமையான ஒரு மனம் வீசும். அந்த அந்த அதனால தான் சொல்லுவாங்க கோவிலுக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து எந்த இடத்துல வைக்கலாம்? தென்மேற்கு மூலை. இந்த இந்த மலரோடு அப்படியே இந்த ச மண் சட்டியோடு எடுத்துகிட்டு போயிட்டு தென்மேற்கு முல்லை நான் போட்ட மாதிரியே உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரொம் நீங்களாம் ரொம்ப அழகாக போடுவீங்க கோலம். எனக்கும் கொஞ்சம் சுமாராக தான் வரும், நான் ஓரளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அழகாக கோலம் போட்டு தென்மேற்கு மூலை பீரோ இருந்தால் கூட சரிதான், அந்த மூலையில் நீங்கள் வச்சு பாருங்களேன். அடுத்து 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 நீங்கள் தங்கம் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. பணம் நகைகள் சேரும், உங்களுடைய தொழில் விருத்தியாகும், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.